வணக்கம். V-Studio தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். செங்கோட்டையனுடைய பதவிகளுடைய பறிப்பை தொடர்ந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டுள்ள அதிமுக நிர்வாகிகள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். இது அதிமுக வட்டாரத்தில் பெருத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கையினால் இப்படி கட்சி அழிந்து கொண்டிருக்கின்ற நிலை உருவாகியுள்ளது. செங்கோட்டையனை தொடர்ந்து பல சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் அதிருப்தியில் இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த சில நாட்களாக செல்லூர் ராஜு, திரு ஆர் பி உதயகுமார், திரு தங்கமணி மற்றும் கொங்கு மண்டலத்தில் உள்ள சில முக்கிய சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கும் அப்பால் வடக்கு மண்டலத்தில் உள்ள ஒரு முக்கியமான முன்னாள் சீனியர் அமைச்சர் அவர்கள் எதிர்ப்பு குரலை காட்ட தயாராக இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்று கோவை விமான நிலையத்திலிருந்து ஹரித்வார் செல்வதற்காக பயணப்பட்டிருப்பதாக அவர் தனது பேட்டியிலே கூறியிருந்தார். ஆனால் அவர் தற்போது டெல்லியிலே முகாமிட்டுள்ளதாக தகவல்கள் கிடைக்கின்றன. அவர் திரு அமித்ஷா அவர்களை சந்திப்பதாக தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் திரு டிடிவி தினகரன் அவர்கள் தங்களுடைய நேர்காணலில் நயினார் நாகேந்திரனை பற்றி விமர்சனம் செய்திருந்தார். மேலும் அவர் சரியாக கூட்டணி கட்சிகளை வழிநடத்தவில்லை. இதற்கு முன்னால் இருந்திருந்த அண்ணாமலை அவர்கள் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து சென்றார் என்று தனது பேட்டியிலே குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் இன்று நயினார் அவர்கள் தன்னுடைய நிலையிலிருந்து மாறியதாக பேட்டியளித்ததாகவே அனைவரும் கருதுகின்றனர். ஏதோ பாஜக மேலிட தலைமையிலிருந்து சில உத்தரவுகள் வந்ததாகவும் அதற்காக ஆட்டத்தை மாற்றத் தொடங்கியதாகவும் சில கருத்துக்கள் நிலவுகின்றன. ஆனால் சில அரசியல் வல்லுநர்களிடம் நாம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது இதற்கு மொத்த காரணமும் பாஜக மேலிட தலைமைதான் என்றும் பாஜக செயல்படியே எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதும் ஒரு சீனியர் வல்லுநர் கூறியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், மற்ற மாநிலங்களில் எப்படி கூட்டணி கட்சிகளை பாஜக விழுங்கி வருகிறதோ அதே போன்றும் தமிழ்நாட்டில் அதிமுக கட்சியை பாஜக தலைமை விழுங்கத் தொடங்கிவிட்டது. அதற்கான வியூகங்கள் வகுத்து வருவதாக தகவல்கள் வெளிவருகின்றன. நன்றி, வணக்கம்.